இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். எட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வைகாசி இருபத்தி ஆறு ஜூன் சனிக்கிழமை, துவிதியை, திருவாதிரை நட்சத்திரம். இன்றைய நல்ல நேரம் காலை பத்து முப்பதிலிருந்து பதினொன்னு முப்பது வரை, மாலை நாலு முப்பதிலிருந்து ஐந்து முப்பது வரை. கௌரி நல்ல நேரம் காலை பனிரெண்டு முப்பதிலிருந்து ஒன்னு முப்பது வரை, மாலை ஒன்பது முப்பதிலிருந்து பத்து முப்பது வரை. ராவு காலம் காலை ஒன்பது மணியிலிருந்து பத்து முப்பது வரை, மாலை மூணு மணியிலிருந்து நாலு முப்பது வரை. யமகண்டம் காலை ஒன்னு முப்பதிலிருந்து மூணு மணி வரை, மாலை ஏழு முப்பதிலிருந்து ஒன்பது மணி வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் ஆர்வம், ரிஷபம் தோல்வி, மிதுனம் பயம், கடகம் பெருமை, சிம்மம் அச்சம், கன்னி உதவி, துலாம் சினம், விருச்சிகம் யோகம், தனுசு சாதனை, மகரம் ஆக்கம், கும்பம் பரிசு, மீனம் நன்மை. இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.